உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடெங்கும் ஒரு பற்று எரியக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அஜித்குமார் அவர்களுடைய கொலை. அது யார் செஞ்சிருக்கா அப்படின்னா, காவல்துறையினரே இந்த கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. நாம இப்ப என்ன பேச போறோம் அப்படின்னா, அஜித் குமாருக்கு எதிராகவோ அல்லது காவல்துறையினருக்கு எதிராகவோ அல்லது ரெண்டு பேர்த்துக்கும் ஆதரவாகவோ நம்ம பேச போல, உண்மை என்ன, என்ன நிலவரத்துல இருக்கு அப்படிங்கறதான் பேச போறோம். அஜித்குமாருடைய கொலை வழக்கை பொறுத்தவரை அவரை வந்து கொலை செய்த காவலர்களை சட்டப்படியான தண்டனை எடுக்கணும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. முடிஞ்சா அவர்களே குண்டாசுல கைது பண்றதோ அல்லது என்கவுண்டரோ இல்ல தூக்கு மேடையிலேயோ போடட்டும், எந்த தவறும் கிடையாது. யாரு? அந்த காவலர்களை. அதுல மாற்று கருத்தே கிடையாது. செஞ்சது தவறு, அதை மனப்பூர்வமாக நானும் ஒத்துக்கொள்ளுகிறேன், இருக்கக்கூடிய காவல்துறையினரும் ஒத்துக்கொள்வாங்க. ஆனா இப்ப கேட்கக்கூடிய கேள்வி, ஐயா டிஐஜி டிஜிபி இருக்கார்ல, ஒரு ஆர்டர் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, நாடெங்கும் இருக்கக்கூடிய எஸ்பியோட ஸ்பெஷல் டீம், அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டீம்லாம் கலைக்கப்படுது அப்படின்னு. இது வந்து மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துற கதை. நம்ம என்ன கேட்கிறோம், அஜித்குமாருடைய கொலை வழக்குல மாற்று கருத்து கிடையாது, அதை நம்ம தவறுன்னு சொல்றோம். ஆனா இதே போல இந்த இந்த ஸ்பெஷல் டீம்லாம் கலைக்கிறனால இங்க இருக்கக்கூடிய ரவுடிசம் இருக்கு பாத்தீங்களா, அது தலை துவங்கி எப்படி எல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இங்க எல்லா வேலைகளுமே இந்த தமிழ்நாட்டுல நடக்குது. நம்ம இந்த நாலு பேரு ஐந்து காவல் அந்த கடைநிலையில இருக்கக்கூடிய காவல்துறை மேல கோவப்படுறோமே, அவருக்கு ஆர்டர் பண்ணார்ல, அவருக்கு மேல நம்ம கோவப்படல. இந்த அஞ்சு பேர் அடிச்சான், இவர்கள் அம்பு மட்டும்தான், எய்தவன் யாரு? அப்ப அவர்கள் மேல நம்ம கோவப்படல. அப்ப அந்த அம்மாக்கு யாரோ நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடியவங்க தலைமையில முக்கியமான இடத்துல இருக்காங்க, அவர்கள் தப்பித்துக் கொண்டு இவர்கள் மாட்டின கதையா இருக்கு. இவர்களுக்கு இவர்கள் தண்டிக்கப்படணும், இவர் செஞ்ச நியாயம் சொல்லல, தண்டிக்கப்படணும். அதே போல அந்த காவல்துறையினரையும் தண்டிக்கணும், இதுதான் வந்து உண்மை. அதே போல இதுக்காக வந்து காவல்துறை கழுவி ஆ ஆ ஊ காவல்துறைனா அப்படி ஆ இப்படி, இதெல்லாம் வந்து தவறு. ஒரு காவல்துறையோட வேலை எவ்வளவு பழுன்னு தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு காவலர் காவல் நிலையத்தை மூடுறாங்க, இந்த காவல் நிலையம் இந்த நாட்டுல பத்து நிமிடம் இயங்காது, இன்னைய நாள்ல பத்து நிமிடம் இயங்காதுன்னா எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, எத்தனை எத்தனை அசம்பாவிதங்கள் நடக்கும் தெரியுமா? காவல்துறை என்ன உங்க வீட்டு கிள்ளுக்கிறையா? ஆ உனா காவல்துறை தவறு, காவல்துறை தவறு. தவறு செய்யக்கூடிய காவல்துறையினர் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க எங்க அடிப்படை பிரச்சனை நடக்குதுன்னா, காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கா? அந்த அமைச்சரை கைது பண்ண முடியுமா? அந்த அமைச்சரை கைது பண்ணி உன்னோட துறையில இந்த கேவலம் நடந்ததுன்னு சொல்லி அந்த அமைச்சரை உள்ள தூக்கி போட முடியுமா? முடியாது. ஏன்? அவங்களாம் வந்து கை விரிச்சிட்டு போயிடும் அவன் தான் அப்படின்னு. காவல்துறையினாலேயே காவல்துறையை காப்பாற்ற முடியாது. கடைநிலை காவலரை ஐயா ஏசி வந்து காப்பாத்துவாரா? இல்ல அவருக்கு மேல டிசி வந்து காப்பாத்துவாரா? இல்ல கமிஷனர் வந்து காப்பாத்துவாரா? இல்ல அவருக்கு மேல ஐஜி, அப்புறம் டிஐஜி, அப்புறம் டிஜிபி வந்து காப்பாத்துவாரா? முடியாது. கழட்டி விட்டு அந்த பிரச்சனை அதே இடத்துல முடிக்கணும் தான் நினைப்பாங்க. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் இந்த அஞ்சு பேர் இருக்காங்களே, அஞ்சு பேர் தவறு செஞ்சாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு கூட்டமா அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு கோஷ்டி இருக்கு, மோத போகுது அப்படின்னா மேல இருந்து ஆர்டர் ப்ராசஸ் ஆகி வந்து வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அவன் மேல கை வச்சிடக்கூடாது. அப்படி கை வைக்காம இருந்தாலும் என்ன சொல்லுவீங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. அப்ப இந்த பத்திரிகை நீங்க பார்க்கக்கூடிய பொதுமக்கள் எப்படி எழுதுவீங்க, எப்படி பேசுவீங்க அப்படின்னா, போலீஸ் வேடிக்கை பார்க்கிறது அப்படின்னு எழுதுவான். இதே அந்த ஆர்டர் ப்ராசஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவன் அடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், கடைநிலை காவலர் அடிச்சதை நிப்பாட்டி வச்சுக்கோங்க, போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்னு எழுதுவான். இவங்களுக்கு எல்லாம் போலீஸ் வந்து தொட்டு நக்கக்கூடிய ஊரு தான். இவன் வீட்டுல இல விழுந்தாலும் பந்தோபஸ்துக்கு வந்து நிக்கிறோம், பெரிய பெரிய அமைச்சர் வீட்டுல இல விழுந்தாலும் வந்து நிக்கிறோம், பெரிய பெரிய அமைச்சர் நடந்து கிராஸ் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் வந்து நிக்கிறோம். ஆனாலும் போலீஸை குறை சொல்ல பொதுமக்களும் செயல்படுறாங்க. எல்லா காவலர்களும் வந்து தவறானவர்கள் இல்ல, சில பேரால அந்த துறைக்கு ஒரு இழுக்கு ஏற்படுது, அதுதான் உண்மை. ஒரு கடைநிலை காவலரா இருக்கிறவரு எடுத்தோன்னு ஒரு வேலையை செஞ்சிட முடியாது, நேரடியா இறங்கி எல்லா வேலையுமே செஞ்சிட முடியாது. வழி வழியாக இப்படியே வழி வழியாக அந்த ஆர்டர் ப்ராசஸ் ஆகி வந்தாதான் அதை செய்ய முடியும். இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காவலர்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவர்களை தண்டனை கொடுங்க. அதே போல மேல இருக்கணுக்கு அதே தூக்குலையோ என்கவுண்டரையோ போடுங்க. அப்பதான் எவனும் ரெக்கமெண்டுக்கு போக மாட்டான். ரெக்கமெண்டுக்கு வரான் பாரு, அப்ப யோசிப்பான், போட்டியை சாத்திட்டு போமா, என்னையும் தூக்கி வச்சு செஞ்சுட்டு போயிருவாங்க அப்படின்னு பயம் இருக்கும். என் மாமா இருக்கான், என் அத்தை இருக்கான், நமக்கு வேண்டப்பட்டவன் இருக்கான் அப்படின்னு எவனும் போய் கேட்க மாட்டான். அவன் செய்யக்கூடிய மனநிலையும் இருக்காது அவங்களுக்கு. அப்ப தவறு இப்படிதான் சரி செய்யணும். இந்த காவல்துறை என்னப்பா பெரிய காவல்துறை காவல்துறைங்கிற காவல்துறை என்னப்பா நடக்க போகுது? இந்த ரோட்ல பெட்டி கடையில வாங்கி திங்கிறான்ப்பா, டீயை ஓசியில குடிக்கிறான்ப்பா, வண்டியை நிப்பாட்டினா மிரட்டுறான்ப்பா, ஹெல்மெட்டை போட்டா போடுறதுனா திட்டுறான்ப்பா, இப்படி பொதுமக்கள் குமுறலாம். காவல்துறையினர் தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? இந்த காவல்துறையினருக்கு எல்லோரும் மாதிரியுமே எட்டு மணி நேரம் இல்ல பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்களா அப்படின்னா கிடையாது. வாரத்துல ஏழு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த காவல்துறை. நீங்க மத்த இடத்துல எல்லாம் வந்து விடுப்பு வாங்கிட்டு போவீங்க, ஐயா எனக்கு முடியல, வேலை விஷயமா லீவு வேணும், நான் ஊருக்கு போறேன், ஊர் மேல போறேன், எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நீங்க வாங்கிட்டு போவீங்க. ஆனா ஆஹ் போயிட்டு அந்த போய் வேலையை முடிச்சுட்டு வருவீங்க. இந்த காவல்துறையினர் வேலையில லீவு கேட்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடுத்துருவான். கொடுத்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனா அந்த லீவை கேன்சல் பண்ணி உடனே வேலைக்கு வாமா. இதுதான் துறையோட பிரச்சனை. அது மட்டுமல்லாது இங்க காவலருடைய எண்ணிக்கை கம்மி, அவர்களுக்கு மன ரீதியான உடல் ரீதியான சோர்வை ஏற்படுத்துறீங்க. இதெல்லாம் இந்த ஆளுகிற அரசு இதை சரி செய்யுமா? செய்யாது. காரணம் வழி இல்ல, வக்கு இல்ல. இந்த அரசே சாராயம் விற்கும், இந்த அரசே வந்து எல்லா பொருட்களையும் ஊடுருவ விடுவோம். ஆனா காவல்துறை மேல பழிய தூக்கி போடுறது, பொதுமக்கள் மேல பழிய தூக்கி போடுறது, இது கேவலத்தின் உச்சம் இல்ல. நல்ல ஆண்மகனாக இந்த பத்திரிகை துறையும் மற்ற துறைகளும் மற்ற மக்களும் இருந்தீங்க அப்படின்னா தவறு எங்க நடக்குதோ அங்க கழுத்தை நெரிக்க முடியுமா? கழுத்தை நெரிக்க முடியும். இந்த நாலு பேர் தவறு செஞ்சாங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனா அந்த நாலு பேர் தவறு செய்ய தூண்டிய அவர்களுக்கு ஆர்டர் போட்ட அந்த அறிவாயுதம் யாரு?
இந்த அம்மா யாரு? இவர்களுக்கே இந்த நிலைமை, இந்த அம்மாவுக்கு இந்த நிலைமை, இந்த என்ன நிலைமையில கொடுக்கணும்? அப்ப அவர் வந்து வேலை செய்ய சொன்னாரு, அவருக்கு என்ன நிலைமையை கொடுக்கணும்? அப்ப இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் சரி செய்யணும். இதெல்லாம் விட்டுட்டு ஸ்பெஷல் டீம் நவுத்துறீங்க அப்படின்னா ரவுடி சத்தோட தலை தூக்கி தெரியும். ஒருத்தர் ரோட்ல ஒருத்தன் கொல்றானா அவன் எப்படி கொல்றான் பாரு. இதுல அந்த மைனர் குஞ்சுன்னு ஒருத்தன் இருப்பான், யாருன்னா அந்த யூடியூப் பிளஸ் மாமா கரப்ப அவன்லாம் பேசுறான், எங்க ஸ்ரீகாந்துக்கு வந்து கால் உடையாதா, இந்த ஐந்து காவல்துறைக்கு கால் உடையாதா? டேய் நாய உடையும், எல்லாத்துக்கும் உடையும், உனக்கும் உடையும். அதனால தெரிஞ்சுக்க என்ன பிரச்சனை அப்படின்னா, யாரா இயக்குறா, மேல இருக்க சாரு யாரா, சாரே, அந்த சாரை கண்டுபிடி. அவரை செய்ய விடாம அந்த இதை தடுக்கிறால அவரை கண்டுபிடி. ஸ்ரீகாந்த் பேசுற நீ ஸ்ரீகாந்துக்கு வந்துச்சுன்னா வரக்கு வழி கொடுத்து அவனை கண்டுபிடிச்சு அவனை முதல் தவறு செய்ய செஞ்சவனை அடக்கிறதுக்கான வேலையை செய்ய. அதை விட்டுட்டு இங்க இருக்க ஒட்டுமொத்தமா காவல்துறையை நொட்டம் சொன்னா இது எப்படி? ஓ நல்லது கெட்டதை விட்டுட்டு, உன் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு, உன்னோட விழாக்களை திருவிழாக்களை உன்னோட நல்லது கெட்டதெல்லாம் விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் பணிங்கிற பேருல அவர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா காவல்துறையினர். நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சில கெட்டவர்னால அந்த காவல்துறையோட கேரு பேர் கெட்டு போயிருது. அது மேல இருந்து வர அதிகார ஒரு வர்க்கம் இருக்கு. இது எப்படின்னா இவங்க வந்து அடிமைகள். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு காவலர், இப்போ எஸ்ஐயா இருக்கிறான் அப்படின்னா நான் இன்ஸ்பெக்டருக்கு அடிமை, எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஏட்டையா எனக்கு அடிமை, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் அவருக்கு அடிமை, அந்த இன்ஸ்பெக்டர் மேல இருக்கிறவருக்கு ஏசி இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்பெக்டர் அடிமை ஏசிக்கு, அதே போல டிசி ஏசிக்கு அடிமை. அப்ப இப்படி ஒண்ணு ஒண்ணா மேல போகுது. இப்படி அடிமையா இருந்து வந்துதான் இந்த டிபார்ட்மெண்டே இருக்கு. இதோட தொடர்ச்சி எங்க போய் முடியுது அப்படின்னு பார்த்தா அரசியல்ங்கிற புள்ளியில முதலமைச்சரோட கையில போய் முடியும். அப்ப அதை வந்து முடிக்க முடியுமா? முடியாது. காரணம் என்ன? இப்ப இவ்வளவு பேசுறல, காவல்துறைக்கு வக்காலத்து வாங்கி பேசக்கூடிய என்னவே காவல்துறை சும்மா விட்டுருமா? என் மேல ஏதாவது ஏதாவது ஒரு ஊபிஸ் கொண்டு போய் ஒரு வழக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கவேன், என்னையும் கூப்பிட்டு நெம்த்து நெம்த்துன்னு மித்து மித்துன்னு மித்ததான் செய்யும். அதுக்காக வந்து நான் காவல்துறையினருக்கு வந்து ஆஹ் அப்படி செஞ்சுட்டாங்கங்கள அடிப்படை புரிஞ்சுக்க. இங்க அடிப்படை என்ன? அந்த காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு இந்த கயவக அரசு என்ன வேலை செய்யுது, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, அவனுக்கு வேலை லீவு கொடுத்தா அந்த லீவை கேன்சல் பண்ணி திரும்ப வேலைக்கு வான்னு சொல்றீல. உன் நல்லது கெட்டது, உனக்கு வைக்கக்கூடிய தேர்தல், செத்து போனது போனது வந்து எல்லாத்தையும் வந்து நாய் மாதிரி நிக்க வைக்கிறீல. அவனுக்கு சரியான சூழல் இருக்கா? மன மன உறுதி இருக்கா? சொல்லு. மன நோயாளியாக இருக்க எத்தனை காவலர்கள் நான் அந்த துவக்க எடுத்து அந்த நெத்தி போட்டுல வச்சு சுட்டு செத்து போயிருக்கான், தூக்கு மாட்டி செத்து போயிருக்கான். இதெல்லாம் இந்த அரசுக்கு தெரியாதா? சரியா இருக்கணும். எத்தனை காவலர் இருக்காங்க இந்த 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 தமிழ்நாட்டுல? எத்தனை காவலர்கள் இருக்காங்க? எத்தனை காவலர்கள் இருக்க வேண்டும்? அப்ப இதெல்லாம் செய்யாத இந்த திருட்டு அரசு இப்ப வந்து அப்படியே மடைமாதி சாரிமா அப்படின்னா என்ன சாரிமா?
நீ செஞ்ச தவறு, உன் துறையை முதல் ஒழுங்குபடுத்து, அப்புறம் பேசு. நீ காவலர்கள் மேல அவனை கொல்லு, தவறு கிடையாது. அந்த அஞ்சு பேர்த்தா தூக்குல மாட்டு என்கவுண்டர் பண்ணு, தவறு கிடையாது. அதே போல அந்த ஆளையும் பண்ணு, யாரு அவருக்கு ஆர்டர் போட்டாங்களே அவரையும் பண்ணு, அதே போல இந்த அம்மாவையும் பண்ணு. அப்பதான் பயம் வரும். ரெக்கமெண்டுக்கு போக மாட்டான், ரெக்கமெண்ட் எடுக்க மாட்டான். அதை விட்டுட்டு நொட்டம் சொல்றது, அப்படியே கீழே நிக்கிறவனையே நொட்டம் சொல்ல வேண்டியது. இங்க எவன் வந்து ரிலாக்ஸ் ஆகுறான்? ஒருத்தன் போய் ஒரு கடையில வாங்கி நிக்கிறானா அவனுக்கு சரியான ஊதியம் இருக்கா? இருபத்தி நாலு மணி வச்சு வேலை வாங்கி மிதி மிதி மிதிக்கிறியே, சரியான வேலை இருக்கா? சரியா, அதாவது ஒன்னால தெரிஞ்சுக்க, அவன் வந்து ஒரு போலீஸ் ஒரு கிரவுண்ட்ல ஒரு போலீஸா உள்ள போகும்போது அவனோட உடல்நிலை எப்படி இருக்கு, அவனோட ஃபிட்னஸ் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் அவனுக்கு அத்தனை வியாதி இருக்கு. காரணம் என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் அவன மன உளைச்சல்ல வேலை வாங்கி வேலை வாங்கி வேலை வாங்கினா அப்ப அவனுக்கு வராம என்ன பண்ணும்? பிபி இருந்து சுகர் இருந்து கண்ணு தெரியாம எல்லா வேலையும் தான் போவோம். அப்புறம் வயிறு உப்பிட்டு இல்லாம எப்படி இருக்கும்? அப்ப அவனால் ஓட முடியுமா? பயிற்சிக்கு முன்னாடி இந்த காவலர் ஓடி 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 தன் உடலை மெருகேத்தி வச்சிருப்பான். ஆனா இந்த காவல் பணியை சேர்ந்த பிறகு அவனால ஓடவும் முடியாது, உட்காரவும் முடியாது. எல்லாமே roll call roll call roll call roll call rotation protocol இப்படிதான் இருப்பான். தவிர வேற வழி இல்லை. நீங்க பாட்டுக்கு ஸ்பெஷல் டீம் நீங்க கலைங்க, அதை வந்து துறை ரீதியா சொல்லி முடிச்சிருக்கலாம். அதை கொண்டு போய் பொது வெளியில போட்டு பரப்ப விட்டு இப்ப வந்து இந்த ரவுடி சத்துலாம் நான் தான் கெத்து, நான் தான் புள்ளிங்க அப்படின்னு இந்த அறிவுட்ட இதை செய்வாங்க. ஒரு வேணா யூடியூப் பயிர் என்ன சொல்றான் அப்படின்னா, காவலர்களுக்கு இல்லைன்னு திருடரை புடிச்சு கொண்டு போய் கோர்ட்ல தாங்க நிப்பாட்டணும், தண்டிக்க இவர் யாரு? அதாவது அங்க பள்ளியில பள்ளி படிக்கும் பொழுது மாணவர்களை அடிக்க வேணாம்னு அரசாணை வாங்குனீங்க. அப்ப மாணவன் அக்யூஸ்டா போனான், ஆனா ரவுடிசம் பண்ண ஆரம்பிச்சான். இங்க காவல்துறை செய்ய வேணாங்கிறீங்க, அவன் இன்னும் அடுத்தடுத்த வேலைகளை செய்வான். அதுதான் உண்மை. எல்லாம் இப்ப காவல்துறையினர் தவறு செஞ்சிட்டாரு, எல்லாம் சரிங்க, அந்த பையன் ஒரு நல்லவருங்க, ஒரு நல்லவரை காவல்துறையினர் அடிச்சே கொண்டாருங்க. அப்ப இவர் என்ன பண்ணலாம்? திருப்பி அடிச்சு கொல்லு, இல்ல தண்டனை கொடு. அப்பதான் அடுத்த காவல்துறையினருக்கு செய்ய தோணாது. அதை உடுத்து திரும்ப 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 காவல்துறையே குறை சொல்ல வேண்டியது. காவல்துறை ஹெல்மெட் போடலினா பிடிக்கிறான் நாய்ங்க, காசு வாங்குறாங்க, அயோக்கிய பையலங்கிற. ஓ உசுறு மயிருக்கு என்ன மயிருக்குடா வந்து உன்னை ஹெல்மெட் போடணும்னு சொல்றோம். அதை விட்றா, சரி காசு எதுக்குங்க வாங்குறான், ஹெல்மெட் போடணும்னு சொல்றான், எதுக்குங்க காசு வாங்குறானு? ஆடா உங்க ஒப்பனை அதை யார்கிட்ட நீ கேட்கணும்? போய் உங்க ஐயா முதலமைச்சர் உங்க ஒப்பன் சொல்லிட்டு இருக்கான் பாரு, அவன்கிட்ட கேளுங்க. டார்கெட் தலைக்கவசம் போலினா இந்த இன்னைக்கு இத்தனை தலைக்கவச கேசுகள் வரணும், வழக்குகள் வரணும், இன்னைக்கு ஒன் டன் இத்தனை கேஸ் போடணும் அப்படின்னு டார்கெட். அதாவது கொலை கொள்ளைக்கு மட்டும்தான் கிடையாது, யதார்த்தமா நடக்குது. மத்தபடி அத்தியாவசியமா பயன்பாட்டுல இருக்கு பாரு. இந்த ஹெல்மெட் போடாம போறான், பெட்டி கேஸ் இல்லாம இருக்கா, செவன்டி ஃபைவ் இல்லாம இருக்கா, இதெல்லாம் இருக்குல்ல. இதை இவ்வளவு போட்டு அரசுக்கு வருமானமா கொடுக்கணும்னு காவல்துறைய ஒரு ஐடில வேலை பார்க்குற மாதிரி ஒரு டார்கெட் பண்ண வைக்கிறது இந்த அரசு. அந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்க எவனுக்காவது துப்பு இருக்கா? முழுக்க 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 காவல்துறை கெட்டது, காவல்துறை கெட்டது, காவல்துறை கெட்டதுன்னா மத்த எந்த துறையுமே கெட்டவன் இல்லையா?
இருக்கான். அவனை களை எடுத்துட்டு சிறப்பா வேலை பார்க்கணும்னா சிறப்பிக்குதா? அதை சிறப்பிக்குதா அரசு? அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் இவரே நொட்டம் சொல்லுகிற காரணம் என்ன? ஸ்பெஷல் டீமை கலைக்கிறதுக்கு காரணம் என்ன? தவறு செஞ்ச ஸ்பெஷல் டீமை கலைச்சிட்டு அவன் வேலையை விட்டு தூக்கு, அவனை உயிர் உலகத்தை தூக்கு, அது பிரச்சனை கிடையாது. ராவுடிஷம் எத்தனை பிள்ளைய வந்து நாசமா போயிருக்கு தெரியுமா? கஞ்சா கஞ்சா குடிச்சு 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 சின்ன சின்ன நண்டு செண்டெல்லாம் வந்து நான் தான் தவுளத்து அப்படின்னு தெரியுது யாருக்கு? இதே வந்து மற்ற மாநிலங்களோட காவல்துறைக்கு வந்து சங்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, எதிர்த்து பேச குரல் கொடுக்க நாதி இருக்கும். இல்ல, நான் வந்து இப்ப பாதிக்கப்பட்ட அஜித்துக்கு அவரை நான் வந்து அவர் வந்து அவரை வந்து அதை வந்து தவறுபடுத்தியோ காவல்துறை நியாயப்படுத்தியோ பேசுறேன். இந்த தவறு நடப்பதற்கான அடிப்படை காரணத்தை தான் பேசிட்டு இருக்கேன். அதனால வந்து என்னை வந்து கழுவி ஊத்துறதுக்கு முன்னாடி இந்த நாய் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சமாவது அறிவாக சிந்தித்து பார்க்கணும். நீங்க திரும்ப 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 ஏதோ ஒரு சில அல்ட்ரா செல்டர்கள் செய்த வேலையினால ஒட்டுமொத்த காவல்துறையுமே பேசுறது தவறு. நீதித்துறை ஒரு போராட்டம் பண்ணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுப்பணித்துறை ஒரு போராட்டம் பண்ணும், பொதுமக்கள் ஒரு போராட்டம் பண்ணுவான், அரசியல்வாதிகள் ஒரு போராட்டம் பண்ணுவான், இப்படி எல்லாரும் போராட்டம் பண்ணுவான். இவனுக்கெல்லாம் எது பாதுகாப்பு யாருன்னா காவல்துறை. ஆனா அந்த காவல்துறை போராட்டம் பண்ண முடியாது. இந்த நீதித்துறையே காவல்துறை எதிர்த்து வழக்கறிஞர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணுவான். அந்த வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கடமை யார் அப்படின்னா காவல்துறையோடது. வேற வழி இல்ல, வழியில கத்துது கதறது எதுவுமே சொல்ல முடியாது. அடிமையா வச்சிருக்கக்கூடிய ஒரு துறை என்னன்னா அது இந்த காவல்துறை. காவலர்களை அடிமையாக வைத்துக்கக்கூடிய இந்த அரசு, ஆளுகிற அரசை எதிர்த்து கேட்க துப்பில்லாத இவர்கள் காவல்துறை குறை சொல்வதற்கான, ஒட்டுமொத்த காவல்துறை குறை சொல்வதற்கான காரணம் என்ன? என்ன அதிகார திமிருல, அதிகாரிகளுடைய மேல் மெத்தன போக்குனால இந்த பலிகாடு நடக்குது. எப்படி சுவாதி கொலை வழக்குல வந்து ராம்குமார் வந்து ஒரு இந்த வழக்குல வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு ஒரு அப்பாவியோ, அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய சில வேலைகளை செய்ய சொல்லிட்டு அவர்கள் வந்து அவரோட திமிரை காட்டிட்டு அவர்கள் தப்பித்து போறாங்க. பெரிய பெரிய குற்றவாளிகள் எப்படி தப்பித்து போறாங்களோ அதே போல தப்பிச்சிடுறாங்க. இந்த இந்த ஒட்டுமொத்த பேர் இந்த தமிழ்நாடு முழுக்க இந்த அஞ்சு பேரை மட்டும் தான் போக்கஸ் பண்ணும். இந்த அஞ்சு பேருக்கு பின்னாடி யார் இருக்கா, அவனுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா நீங்க ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலினே கைது பண்ணணும். கைது பண்ண முடியுமா? ஏன் அவருக்கு கீழே தானே வருது? இந்த அதிகாரி, அந்த அதிகாரி, அந்த அதிகாரி, அந்த அதிகாரி, அந்த அதிகாரி, அங்க ஐயா அமைச்சர் தான் சொன்னாரு, அமைச்சர் கேட்பாரு அப்படின்ட்டு வந்து நிப்பான். யாரு அந்த டிஜிபி சொல்லுவா, அமைச்சர் கேட்பாருங்க, யாரும் செஞ்சா அப்படிமா. அப்ப இதை மெத்தன புக்கு மூடி மற மூடி மற, யார் அந்த சாரு அப்படின்னு கொண்டு போய் களைச்சு விட்டு கீழே இருக்க அஞ்சு பேர் வழக்க போடு. வெக்கமா இல்ல? காவல்துறை வேலையை செய்ய ஒண்ணும் அவர்களை அந்த மனசு குளிர அவங்க ஃப்ரீ பண்ணி விட முடியுமா? விடுமுறை இருக்கா? சுழற்சி முறையில காவல் பணியில இருக்காங்களா? அந்த அனைத்து காவல் எட்டு மணி வேலை இருக்கா? நீ எல்லாத்துக்கும் அடி அடி அடின்னு அடிச்சு பிரிச்சு மேஞ்சு அவனை நாராக்கி கொண்டு போய் இருக்கும்போது அவனோட மனநிலைமை என்ன இருக்கும்? அப்புறம் வாங்கி திங்காம கடையில ஓசி வாங்காம நீ குடு, எல்லா மயிரையும் குடு.
மோத ஸ்டேஷன்ல ஒரு குண்டாசு போடணும் அப்படின்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? இது யாரு? அரசு கொடுக்கணும். பேப்பர் கட்டு, பேப்பர் கட்டுலாம் யார் வாங்குவா? இவன் சம்பள காசு வச்சு வாங்குவானா? பொண்டாட்டிக்கு பால் டப்பா, பிள்ளைக்கு வந்து இந்த பேம்பர்ஸ், பொண்டாட்டி இதுன்னு வாங்காம இருக்க முடியாம முடியாது இந்த சம்பளத்தை வச்சு. இதுல அவன் எங்க இருந்து லோன் வாங்குற லோன் வாங்குறவன் காவல்துறை தரமாட்டான். இப்படி வந்து அவச்சொல் பேர்லயே வாழ வேண்டியது. ஆனா மக்கள் பணி, மக்கள் பணி செய்யக்கூடிய ஒருத்தனுக்கே மக்கள் கால் துப்பக்கூடிய ஒரு சூழல்ல இந்த அரசு வச்சிருக்கு. மக்கள் வைக்கல, அரசு வச்சிருக்கு. அப்ப இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை யாரோடது அப்படின்னா அரசோட கடமை. அதை விடுத்துட்டு இந்த அரசு சாரி சொன்னா போனவன் வந்துருவானா? வந்துருவானா போனவன்? அதிகார திமிருல உட்கார்ந்துகிட்டு நீங்க ஆடுற ஆட்டம் பெரிய ஆட்டம். இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான செயல். இப்ப நீங்க அந்த டீமை கலை அதை கலை, அன்னைக்கு ஐயாவோட குரல் பதிவை பார்த்தேன், மைக் திரி ஐயா பேசியிருந்ததை பார்த்தேன். எப்படி சொல்றாருன்னா, ஏழு மணிக்கு மேல ஸ்டேஷன்ல வைக்காத. என்னதான் பண்றது அவனுக்கு சொல்லு? ஏழு மணிக்கு மேல ஸ்டேஷன்ல வைக்க கூடாது, அது பண்ணக்கூடாது, எல்லாரும் சரிங்க. கேமரா பொருத்தி கண்காணிச்சு அவன் அங்கே வைங்க. ஒரு ரூம்ல நாலு சேரி கேமரா பொருத்தி ஜெயில ஒரு சிறை போறோம், காவல் நிலையத்துல போனோம், ஒரு சிறை ஒண்ணு இருக்குல்ல, அந்த சிறையில நாலு கேமரா பொருத்தி அவனை அங்கதான் வைக்கணும். அப்படி ஆர்டர் போடுங்க ஐயா. இல்ல நீங்க சொல்றீங்களா அவன் அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியல, அவனை மருத்துவ கொண்டு போறீங்களே, அங்கேயே சிறை மாதிரி வச்சு வைங்க. என்னதான் பண்ண முடியும்? பணி சரி, நான் நீங்க செய்யற கேட்க வராங்க காவல்துறை, அந்த காவலர்களுக்கு ஃப்ரீ பண்ணி விடுங்க. மன உளைச்சல் ஆக்கிட்டா என்னதான் பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? காவல்துறை வேலையே வேணான்னு ஒண்ணு நாண்டுக்குவான், இல்ல விட்டுட்டு போனா நான் வந்து ஆடு மாடை வச்சுக்கிறேன், இல்ல எதையோ உன சாணியோ எதையோ அள்ளிட்டு போறேன் தானே போவான். மோத அந்த வேலைக்கான மரியாதையை கொடுங்க, அந்த வேலைக்கான வேலை பளுவை குறைங்க. ஆட்கள் இந்த அரசு எத்தனை ஆட்கள் எடுத்திருக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? துப்பு கட்ட அரசுனால இந்த தடவை கடைநிலை காவலர்கள் இத்தனை பேர் எடுத்திருக்கோம், எஸ்ஐ இவ்வளவு பேர் எடுத்திருக்கோம், மத்த இந்த குரூப் த்ரீல குரூப் டூல தான் இவ்வளவு பேர் எடுத்திருக்கோம்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு பேர் எடுத்திருக்கீங்க? இந்த நாட்டோட இந்த தமிழ்நாட்டோட பாப்புலேஷன் எவ்வளவு, மக்கள் தொகை எவ்வளவு? அப்ப இதுல எத்தனை காவலர்கள் தேவைப்படுவாங்க? அத்தனை காவலர்கள் எடுத்து பூர்த்தி பண்ணிட்டீங்களா? ஒரு பொருள் தேய்மானம் ஆகுது அப்படின்னா போட்டு ஆடி, இப்ப நான் ஒரு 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 பேண்ட் வச்சிருக்கேன், அந்த பேண்டையே எல்லா நிகழ்வுக்கும் போட்டேன்னா நடுவுலயே சைட்லயே கிழிஞ்சுதான் போவோம். ஐயோ பேண்ட் கிழிஞ்சிச்சு, ஐயோ பேண்ட் கிழிஞ்சிச்சுங்கிற மாதிரி அவனையே போட்டு எல்லாத்துலயும் வாங்க வேண்டியது. பண்ணு பண்ணு பண்ணு, இங்க செத்துட்டானா வந்துரு, பந்தோபஸ்னா வந்துரு, அங்க நான் போயிரு, இங்க நான் வந்துரு, லீவு போட்டு திரும்ப வந்துரு. அப்ப மாற்று சுழற்சியில காவலர்களை ஏற்பாடுத்தி பண்ணி வச்சிருக்கியா? இதெல்லாம் செய்ய, இதெல்லாம் அடிப்படை அந்த துறையோட கட்டமைப்பு சரியில்லை. அந்த துறையோட கட்டமைப்பு சரியாம இல்லாம எப்படி இருக்கும்? அப்ப மெத்தன போக்குல தான் தெரியும். ஒருத்தன் போய் ஓசி வாங்குறான், காவலர் ஒருவன் போய் ஒரு கடையில கறியை கொடு, ஒரு கடையில வந்து டீயை கொடு அப்படின்னு கேட்கறானா, அவனோட எந்த மனநிலையில நீ வச்சிருக்க?
அதை சரி செய். நீ எல்லாமே செய்தோம் அவன் செஞ்சான் அப்படின்னா அவனை பணியிடை நீக்கம் பண்ணு, இல்ல வேலையை விட்டு அனுப்பு, இல்ல எதையோ ஒண்ணு பண்ணு. அப்ப அடிப்படை அமைப்பை இங்க தப்பு, அதெல்லாம் சரி செஞ்சுட்டு பேசணும். அஜித்குமார் கொலை வழக்கை பொறுத்த வரைக்குமே அது தவறு. அவரை வந்து தூக்குல கூட போடுங்க, தவறு கிடையாது. அந்த நாலு பேத்த, அந்த அஞ்சு பேத்த. அதே போல அவர்களுக்கு மேல ஆணையிட்டார்ல, எஸ்பியா இருக்கட்டும், அதுக்கு மேல டிஎஸ்பியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஏடி இது ஏடிஎஸ்பியா இருக்கட்டும், இல்ல வந்து டிஐஜியா இருக்கட்டும், ஐஜியா இருக்கட்டும், அப்ப அவர்கள் மேலையும் வழக்கு தொடுக்கணும். இதானே? இதை ஏன் செய்ய மாட்டீங்க? அஞ்சு பேர்ல முடிக்கிறீங்க. அப்ப இவரோட முடிச்சு கொண்டா அங்க யார் உதவி செஞ்சா, எந்த அரசுல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரோ எவனோ உள்ள வந்துருவான்னு தெரியாதா? அப்ப இதெல்லாம் என்ன போக்கு? அடிச்சு அவனை அடிச்சு கொன்னது மிக மிக தப்பு, மாற்றத்தே கிடையாது. அதுக்காக அவங்கள தூக்குல போடுங்க, தூக்குல போடுங்க, பரவாயில்ல. ஆனா இதை இயக்கியவர்களையும் தூக்கில் போட இந்த அரசு தயாரா? அப்படியே தொட்டு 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 வந்து இவரை பிடித்தால் இவர் மாட்டுவார், இவரை பிடித்தால் இவர் மாட்டுவார்னா அப்ப கடைசி வரைக்கும் அவனை எல்லாத்தையுமே பிடிச்சி தூக்குல போட முடியுமா? அமைச்சராக இருந்தாலும் அவரை தூக்கில் போட முடியுமா? இவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுக்க முடியுமா? முதல் அதை சரி செய்யுங்க. அதை சரி செஞ்சுட்டு பேசுங்க. எடுத்த பாட்டுக்கு ஸ்பெஷல் டீம் எல்லாம் கலைச்சா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா? நஞ்சா குஞ்சாலாம் கத்து எடுத்து தவுளு திங்குது, கஞ்சா விற்குது, மாத்திரை விற்குது, போதை பொருள் விற்குது. அப்படி இருந்துமே இவ்வளவு டீம்கள் இருந்துமே கெட்ட மேல ஆக்ஷன் பண்ண விட மாட்டீங்க. ஏன்னா எவனோ ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்துடுறான் வெளியில. அப்பாவி மட்டும் மாட்டிக்கணும், நாடு செத்து போறான். காவல்துறைக்கு வக்காலத்து வாங்குறது வேற, அந்த துறையோட வேலைக்கு பழுவை சரி செய்ய வேண்டியது அரசோட கடமை. அதை பெற்றுத்தர வேண்டியது நம்ம போல இருக்கக்கூடிய ஊடகத்தோட கடமை. இதை சரி செய்யுங்க, நம்ம பேசணும். இதெல்லாம் செஞ்ச பிறகு தவறு நடந்தது அப்படின்னா அதை நம்ம குரல் கொடுத்து குரல் வரை நெருங்கி நெருக்கி கேள்வி கேட்கலாம். இந்த இதை செய்யலாமா காவல்துறையினரே அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் சரி செய்யுங்க, தயவு செய்து செஞ்சுட்டு பாருங்க. திரும்பவும் நான் சொல்றேன், அஜித் குமாரோட கொலை வழக்குக்கு எதிராகவோ காவல்துறைக்கு ஆதரவோ பேசல. காவல்துறையுடைய அடிப்படை அமைப்பு, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, துறை ரீதியான பிரச்சனைகளை சரி செஞ்ச பிறகு இதெல்லாம் சரி செய்ய முடியும். மீண்டும் ஒரு லாக்கப்பட்டது நடக்காது. யார் செய்ய வைக்கிறா அதை சொல்லு, அதுதான் கேள்வி. காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் என்னப்பா வேண்டாம் இருப்பா போறவங்க புடிச்சு அடிச்சு கொள்றதுக்கு? அதை இயக்க வைக்கிறது யாரு? அப்ப அந்த சாறு மோரு போரு அவர் எல்லாத்தையும் போட்டு வேலை செய்ய வையே, அவனை முடிச்சு விடு. அதுக்கு முடியாது. ஒட்டு மொத்தமா இந்த நாலு பேரு, இப்ப ஸ்டெர்லைட் வழக்குல நாலு பேரு, அதிகாரி கொடுத்த அந்த ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தவன யாரு, அவனை என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அதெல்லாம் விட்டு விட்டு சும்மா இழிச்சவா யாருன்னா நொங்க திருடி தின்னோம் நோண்டி தின்னோம்னா மாட்டுவானா? இது அதிகார திமிரு இல்ல. இதை சரி செய்யணும். இதை சரி செய்யாம காவல்துறையினரை சரி செய்ய முடியாது.
நான் வந்து இப்ப இந்த வேகமும் கோபமும் என்ன காரணம் அப்படின்னா, அந்த வலி என்னங்கிறது எனக்கும் தெரியும். இதெல்லாம் சரி செஞ்சுட்டு மக்களாகி நீங்க ஒரு முடிவெடுங்க. என்னை திட்டுவதற்கு முன்பு நான் பேசுறது சரியா, உன் வீட்லயும் காவல்துறையினர் இருக்கானா அப்படின்னு பாருங்க. அஜித் வழக்குக்கு நாம வந்து ஆதரவு இல்லாம எது எதிர்ப்பா பேச கிடையாது. அவர் செஞ்சது அவருக்கு கண்டிப்பா தண்டனை நாலு பேத்துக்கும் கிடைக்கணும், அந்த ஐந்து காவலாளிகளுக்கும் கிடைக்கணும், அதே போல அவங்க இயக்கிய எஸ்பியா இருக்கட்டும், மற்ற எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய முக்கிய நோக்கமே. அப்படி இருந்தாதான் எவனும் ரெக்கமெண்டுக்கும் போக மாட்டான், ரெக்கமெண்டையும் இருக்க மாட்டான், செய்யவும் மாட்டான். இதை தான் இதை தான் நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கணுமே தவிர வேற ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் யார் செய்வா? இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த அரசியல்வாதி செய்வான். வாங்கி தின்னு திருடி தின்னு சொத்து சேர்த்த அரசியல்வாதிகள் செய்ய மாட்டான். அதை தான் திரும்ப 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 சொல்றோம். திருட்டு உருட்டுக்கு இங்க அதனால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆஹ் போ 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 சூனா போனா ஆட்டை ஆட்டையை கலைச்ச மாதிரி கலைச்சு விட்டு போயிருவாங்க. இந்த உண்மையா இருக்கிறவனுக்கு தான் இந்த சிந்தனை தோணும். அதனால நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒருவன், உங்கள் மகனாக இருக்கக்கூடிய அந்த விவசாயிக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் மாற முடியும். அரசியல் பேசுற அரசியல் இல்லாம எதுவுமே இல்லையப்பா, அதுதான். அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கிங்கிற நம்பிக்கையில இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.